கவிதா மங்கைய தொகுப்பாளி அவர்களே இதுவரைக்கும் எல்லாத்தையும் எப்படி கூடு இந்த பாபா கந்து வசூலிப்பவராக இது தேவையா உங்களுக்கு அதான் கவர்மெண்டே வசூலிச்சிட்டு ஜிஎஸ்டிங்கிற பேரு பெரிய இப்படி ஒரு கொடுமட் இந்த பாப்பா கொடுக்கும் எதிர்பார்க்கவே இல்லை ஐயா வாங்க அமித்ஷா அவர்களே ஐயா வணக்கம் இந்த படத்துக்கெல்லாம் அமித்ஷா வந்திருக்காரு ஐயா சந்தான பௌரி சாருங்களா அது போஸ்டர் எல்லாம் எல்லா இடத்துலையும் அமித்ஷா அமித்ஷான்னு போட்டு வில்லாதி வில்லனை போட்டாங்களா இவர்கள் வில்லத்தனம்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படி நாட்டை ஆண்டுட்டுருக்கேன் இங்கே பெரியவர்களே தாய்மார்களே நீண்டா என்ன வரைக்கும் வந்தால் இப்போ வேண்டாம் வர்ற

அவருக்கானது உடம்பு சரியில்லாம இருக்கிறது நான் வெளில விட்டுருக்க மாட்டேனே ஏன் விட்டீங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா இந்த கூட்டத்தில் யாருக்காக தெரியுமா அதாவது அவர் அளவுக்கு இந்தியாவிலேயே குதிரை ஓட்டக்கூடிய ஆள் யாருமே இல்லை ஜெயச்சந்திர சார் வணக்கம் பிரபு சார் கேப்டன் என் மிரண்டிருக்கார் பெங்களூரில் பயங்கரமாக படிக்கையில் ட்ரைனிங் எடுத்தவர் குதிரை செத்தாலும் அவர் இறங்க மாட்டார் கீழே வர்றப்பார் நூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல பரப்பாரு ப்ரொஃபசர் அவருக்கு போய் உடம்பு சரியில்லைன்னா எப்படி இன்னொன்னும் நம்ம அப்படியே விஷயங்கள் மறந்துடுவேன் சொல்லிட்டு போகணும் ஒரு சில படங்கள் குதிரைக்கு முக்கியத்துவமாக கண்டா ஏதோ வருஷம் இந்த மாதிரிலாம் படங்கள் வந்தது கதாநாயகர்கள் குதிரை ஓட்ட கற்றுக்குங்க முதல்ல ஏன்னா அந்த கண் கன்ராஜு இப்போ டைமண்ட் சார் கன்ராஜு தானே ஆவணி நாற்பது குதிரைக்கு மேலே வச்சிருக்காங்க அவங்கெல்லாம் பாவம் குதிரைக்கு கொள்ளு எப்படி போடுவாங்க கதாநாயகர்கள்லாம் பில்டப்லேயே வாழ்ந்துட்டு போகிறாங்க ஒரு குதிரை ஓட்டுற செய் குதிரை கற்றுக்கணும் அது என்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் பத்தாயிரம் கொடுத்து கற்றுக்கிறதுல என்ன கற்றுக்க மாட்டேங்கிறாங்க பில்டப்லேயே இருக்குது பில்டப்லேயே எல்லாம் ஓடுது குதிரையும் பிழைக்கும் அவங்களும் பிழைப்பாங்க அதனால் இது ஒரு தகவலாக இனிமேல் வர்ற கதாநாயகர்கள் உனக்கு குதிரை ஓட்ட தெரியுமா உண்மையா அதே ரெண்டு அந்த பாப்பா இருக்குது பயங்கரமான பாப்பாப்பா கதாநாயக பேர் என்ன கிருஷ்ண பிரியாப்பா அந்த கால ரேவதிமார் இருக்காங்க நல்லா வருவாங்க ராஜபுத்திரன் பிரபு அவர்களே ரஜபுத்திரன் கதாநாயகன் அவர்களே ரஜ கஜ துற பதகாயிகளாக வந்து எடுத்துக்கொண்டிருக்கும் ஏன் ரஜ கஜ பிற பதாதைகள் எங்களை அங்கே பாருங்கள் ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி சாளிகையாளர்களே மற்றும் நெல்லை சுந்தரராஜன் அவர்களே மதியார் நண்பர் நிறைய இருக்காங்க இங்கே ஐயா நிறைய பேசிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும் பேசினோம் பழைய சோக்கு தம்பி அவர்களே நான் விட மாட்டேன் நான் பழைய தம்பி தம்பித்துறை தான் தம்பி தங்கத்துறை சரி சரி நான் இவங்கள மாதிரி போயிட்டேன் அவங்க கூட பழகினா அந்த பழைய சொல்லி காட்டிட்டேன் நீங்க சொல்ற ஜோக்கெல்லாம் புது ஜோக் நடக்கிறது தான் பழைய விஷயமா நடக்குது இப்போ பாருங்க ஆப்ரேஷன் சிந்தோ கொடுமை எங்கேருந்து வந்தான்னு தெரியல எங்கே போனான்னு தெரியல பிடிக்கிறதாவும் இல்லை அரை மணி நேரத்தில் தமிழ்நாடு போலீஸை விட்டு இருந்தான் ஏன்னா அதுக்கப்புறம் எட்டாவது நாள் அங்கே இருக்கேன் முன்னாடியே நிகழ்ச்சிப்படி சரி ரொம்ப குடும்ப அங்க அங்கே உள்ள சாதாரண இந்த குதிரையை பற்றி பேசுகிறேன்ல பாவம் அந்த குதிரைக்கு கொள்ளு போடக்கூட காசு இல்லை இந்த டூரிஸ்ட்டு நம்பி தான் என்டையர் காஷ்மீரே இருக்குது அங்கே உள்ளே இருந்து யாரும் வரல அந்த ஆட்டோக்காரனால் சத்தியம் பண்ற ஐயா சார் ஜனப் சப் அந்த அந்த சப் ஓ கேம்பால் வாழைக்கி எல்லாம் அவங்க தான் இராணுவத்தின் மாரி ஒன்றும் ஒரு காக்கா கூட உள்ள வர முடியாதுன்னு இப்படியே புல்வமான இந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக ரொம்ப கொடுமை குடும்பத்தினம் பண்ணுறாங்க இதை சொல்ல வேண்டியதாயிடுச்சு அதாவது ஆள்றவங்களே வில்லனாக இருக்காங்க நாங்கள் இங்கே யாரும் சந்தான பாரதியெல்லாம் பெரிய வில்லனே கிடையாது நான் ஒரு வில்லனே கிடையாது வில்லனே கிடையாது நம்ம அவர் இருக்காரு ஒன் ஷாட் ஹீரோ நம்ம பேர் என்ன சீனிவாசன் என்ன சீனிவாசன் ஐயா பேர் டி டிஆர் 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 சீனிவாசன் ஆ ஒரு எஸ் விட்டு போச்சா அதனால என்ன இப்போ நடிக்கிறது ஒரு சீனு தான் பரவாயில்ல அடுத்து பத்து சீன் கொடுங்கப்பா எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக இருக்கணும் ஜாலியாக இருக்கணும் ஆனால் இந்த நாட்டு ஆளுரை விட மாட்டேங்கிறான் நாட்டு ஆளுற எல்லா எறும்பு மாடுங்களும் இங்கேயும் சரி அங்கேயும் சரி மக்களை மகிழ்ச்சியாகவே வச்சுக்க மாட்டேங்கிறான் மகிழ்ச்சியை வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு டாஸ்மாக திறந்து விட்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு போதைகள் எடுக்க வைக்கிறான் காசு எப்படி வரும் இது ஏன் நான் சொல்கிறேன்னா சினிமா பார்க்க இவர் எங்கே தனஞ்செயெலாம் போயிட்டாங்களா பேசிட்டு கல்ருவாங்களே கேட்க மாட்டாங்களே சார் இல்லையா சரியாக போச்சு அதாவது இந்த தேட்டரு போடுறவர்கள் எங்கள் அப்பப்போ வந்து மைக்க பிடிச்சிங்களேன் நீங்கள் தான் ஆமா அதாவது இவர் கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணுறாரு ஆடியன்ஸ் வரணுமே உள்ள காசு இல்லை காசு இருந்தால் தாங்க வருவான் இப்போ பாருங்கள் கொஞ்ச நாளில் ஸ்கூல் திறந்துருவான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா இல்லையா புழு உள்ளவனுக்கு தான் தெரியும் நாட்டை அட்ரிக் தெரியாது சார் எவ்வளோ கஷ்டம் சார் ஆட்டோக்காரங்க அந்த ஒன்றரை மாதம் லீவ் இருக்குல்ல அந்த லீவுக்கு சேர்த்து காசு வாங்குறாங்க வாங்குறாங்களா இல்லையா சார் நான் உங்களை தான் சார் இருக்கும் வேற ஒன்றும் பதில் சொல்ல முடியல எலக்ட்ரிசிட்டி என்னங்க ஈபி எவ்வளவுங்க அந்த காலத்தில் ஆட்டோவுக்கு மீட்டர் தான் சூடு வச்சான் இவன் மொத்தமாவே சூடு வைக்கிறாங்க முடியல ஈபி அந்த பக்கம் ஜிஎஸ்டி அதாவது மக்கள்கிட்ட காசை இருக்க விட மாட்டேங்கிறாங்க சினிமாவை காப்பாற்றுறவங்க இப்போ உதாரணத்துக்கு இப்போ விளையாட்டாக சொல்லலை காஷ்மீரில் ஐம்பது லட்சம் கோடிக்கு மேலே இது வரைக்கும் அந்த வீணா போன அவ்வளோ செலவழிச்சிருக்காங்க அதுக்கு மேலேன்னு நினைக்கிறேன் எட்டு லட்சம் ஃபோர்ஸு ஒரு அடிக்கு ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான் காலையில் ஒன்றுக்கு போக முடியல நாலு மணிக்கு வாங்க சொன்னால் அப்படியே அந்த அது ட்ரைக்கிற கையில் வச்சுக்கிட்டே சுற்றுறாங்க எப்போ போட்டு தெரியல நம்ம ஊர் போலீஸ்னா இப்படி வச்சுக்கிட்டு ஜாலியாக அப்படி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க இப்படியே சுற்றுறா இப்படியே சுற்றுறாங்க எல்லாம் ஃபுல் ஆம்டா அவ்வளோ பணத்தை கொண்டு போய் கொட்டுறாங்களே நான் சொல்ல வர்றது சினிமாவை வாழ வைக்க யாருப்பா இருக்கா நம்ம சங்கம் இங்க இருந்து நாளைக்கு உருவாகலாம் நீங்கள் கூட உருவாகலாம் அதாவது வேணும் கம்பல் பண்ணணும் மத்திய அரசு என்னென்ன இருப்பா சினிமா ஓட வேணாமா அதாவது ஏதாவது வசதி பண்ணணும் மானியம் இருக்குல்ல அதெல்லாம் ஒழுங்காக கொடுக்குறாங்களா மத்திய அரசு எல்லாத்துக்கும் கொடுக்க வைக்கணும் ஊக்குவிக்கணும் மக்கள்கிட்ட காசு இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும் தங்க விட மாட்டேங்கிறானே பேங்கில் பணம் போட முடியுதா ஒரு பைசா போட முடியல என்னென்னமோ போட்டு போட்டு எடுத்துட்றோம் நான் கொஞ்சம் பணம் வந்துட்டு இருந்தது ஃபிளாட்டுக்கெல்லாம் கிளாட்டு விற்று வந்துட்டு இருந்துச்சா ஒரு அம்மா அந்த பேங்கை பரவாயில்ல சார் சின்ன சைன் பண்ணி எதுக்குமா ஒரு இன்சூரன்ஸை போடுங்க சார் பின்னாடி சரி அப்படி சைன் போட்டு வந்துட்டேன் அதாவது அவனே பணம் எடுத்துக்கிறான் வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ரெண்டு மூணு பாலிசி சைன் வாங்கினாங்க ஒரு மெடிக்கல் இதுக்காக ஒரு நண்பரை ரொம்ப இது பண்ணி பணமே இல்லை அப்போ ஒரு ரெண்டு லட்சம் அக்கௌண்ட்டில் போடுனா எப்போ போட்டான்னு தெரியாது மெசேஜ் வருது ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் முடிச்சிட்டாங்க அந்த இன்சூரன்ஸ் அதாவது எல்லா சுற்றி இந்த இன்சூரன்ஸ் நடத்துகிறவங்க எல்லாம் இந்த மோதியோட தோஸ்துகள் தான் எடுத்துகிட்டு ஓடுறாங்கல்ல சுருட்டுறவங்க நான் எதுக்கு சொல்கிறேன் நான் குறிப்பிட்டு யாரை தாக்கணுங்கிற நோக்கம் அல்ல அரச கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது சினிமாவில் உள்ளவங்க கேட்கணும் மக்கள் கேட்கணும் ஒரு படம் நல்லா விளையாடி திட்டுறிங்கல்ல இவ்வளோ பெரிய தவிர நீ ஏன் பண்ணிவிட்டு மற்றவங்க மேலே பழி போட்டுட்டு இப்போ எதுக்கு ஒரு டீம் போகுதுன்னு தெரில ஒரு டீம் போகுது இல்லை அதாவது யோசிக்கணுங்க இப்போ நாளைக்கு படம் எடுத்துட்டீங்க நீங்கள் ஏதாவது ஒரு டீம் ரஷ்யாவுக்கு அனுப்புறியாப்பா இவர் ஏன் ராஜபுத்திரன் என்று எடுத்தார் அதை சொல்லுவதற்கு நாலு பேர் ஆனால் யார் காசு இவங்க அப்பா காசு எதுக்கு போய் சொல்கிற ஆப்ரேஷன் சுந்தரை விளக்குவதற்கு இது ஆயிரக்கணக்கான இது இருக்குது நான் அரசியல் பேசணுங்கிற நோக்கம் இல்லை சினிமா நல்லா இருக்கணும் இந்த மெசேஜ் சொல்றதுக்கு தான் இவங்க கடைசியில் என்ன கூப்பிடுவாங்க நல்லா இருக்கணுமா இல்லையா எல்லாம் வாழணுமா இல்லையா எல்லாம் கையில் ஓடுது அந்த செல்ஃபோனில் கண்ட கருமத்தை காட்டுறாங்க அவுத்து விட்டு எல்லாம் வீட்டுக்குள்ளே போனால் ஒன்று சோபாவில் காலம் மேலே போட்டுட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்குது ஆக்கி போடுறது அங்கே ஒன்று கேம் ஆடிக்கிட்டு இருக்குது செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே சினிமா பார்த்துட்டுருக்கேன் சினிமா எப்படி போடும் ஏங்க நீங்கள் ரிலீஸ் பண்ணுறிங்கல்ல ஒரு ஈகா தேட்டர்ன்னு ஒன்று இருக்குது நாளைக்கு தள்ள தேடாது வேறு விஷயம் ஒரு எல்லா தேட்டரும் அப்படி தான் இந்த பேனர் எல்லாம் எங்கேயாவது பார்க்க முடியுதா வெளியில் ஒரு ஹோட்டல் நடத்துகிறான் அங்கேயே ஹோட்டல் நடத்துகிறாங்க எல்லாம் நடத்துகிறாங்க அந்த காலத்தில் எல்லாம் ஒரு பேனர் வைப்பாங்க கையில் காசு வச்சுக்கிட்டு போய் பார்ப்பாங்க ஆர்ப்படம் ஆ சின்ன தம்பி கேட்ட பிரபாகரன் ஏதோ அதாவது ஆசிரியரை காசு வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க ஒரு தேட்டரில் பேனர் இருக்கணும் பேனரே வைக்க மாட்டேங்கிறாங்க இல்லை சரி எல்லாம் ஆன்லைனில் வந்துடுறாங்க சொல்ல வேண்டியது மக்கள் கையில் காசு இருக்க வைக்கணும் ஏகப்பட்டதை ஏற்றிக்கிட்டே போறான் டோல்கேட்டு போடுறான் ஜிஎஸ்டி போடுறான் அப்புறம் என்னென்னப்பா படம் எழுத்தாட்டியும் ஜிஎஸ்டி வாங்கிட்டே இருக்காங்கப்பா மக்கள்கிட்ட காசு இருக்க மாட்டேங்குது தங்கம் எண்பதாயிரம் ரூபா போகணுன்னா இந்த நாடு விளங்குமா இவனை தூக்கி போட்டு மிதிக்க வேணாமா தூக்கி போட்டு மிதிக்க வேணாமா ஒரு நாலஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி முப்பதாயிரம் தானே இருந்துச்சு ஏன் ஏற்று ஏன்னா கப்பலு ஏர்போர்ட்டு எல்லாம் தூக்கி கொடுத்துட்டா தனியா இருக்கு ஆனால் பாலம் பாலமாக கப்பல் கப்பலாக கொண்டு வருவோம் கொண்டு வந்து இது ஒரு நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா என்ன நீ யார் ஆளுங்கட்சி பக்கமாக இல்லை சாயம் உட்காந்துருக்கீங்க சொல்லுங்கள் பத்திரிக்கையாளர்லாம் கேள்வி கேட்கணும் இப்போ சில பேர் கடத்திட்டு ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு பவுனை கொண்டாந்து பிடிச்சிட்டு நாசம் பண்ணி ஏதோ பண்ணுறாங்களே இப்போ குஜராத்தில் வந்து இறங்குது கப்பல் எவன் கேட்குறான் அதான் நீ துறைமுகம் அவன் பாட்டு கப்பலில் ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ பத்தாயிரம் கிலோ கொண்டு வர்றான் அவனே இந்த பாட்டி வச்சுட்டு பண்ணுறான் ஏதோ ஒரு சூது நடக்குது எல்லா நாடுகளுக்கும் நடுவில் இல்லாட்டி இதெல்லாம் குறைக்கிறதுக்காக சினிமாக்காரங்க எடுக்கத்தான் முடியும் சொல்லத்தான் முடியும் ஆனால் மக்கள் இப்போது முப்பதாயிரம் ரூபாய்க்கு இருந்தால் தானே இந்த ஏழை பொண்ணுகளுக்கெல்லாம் கல்யாணங்களை எப்படி நடத்த வைப்பாங்க ரூபா கொடுத்து யார் வாங்கி நடத்துவா எம்ஜிஆரும் போயிட்டார் ஜெயலலிதாமாவும் போயிருச்சு ஏதோ தாலிக்கு தங்கம்னால் தூக்கி கொடுத்து ஒரு நாலு பவுன் அஞ்சு பவுனுக்கு கொடுக்கலாம் கொடுக்க வைப்போம் சினிமாவில் ஒருத்தன் வருவான் நாளைக்கு ஏதோ செய்வான் நாட்டு ஆடுறதுக்கும் ஒருத்த வருவான் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் பத்து பவுன் அல்லது ஐம்பது பவுன் இந்தா வெறும் முப்பதாயிரம் ரூபாயில் வெறும் இருபது அதை கொண்டாங்கன்னா அதை விட்டு போட்டு இந்த கண்ட கண்டறதுக்கு வீணாக செலவுன்னு தெரியுறாங்க தான் ப பயணம் பண்ணுறதுக்கு எட்டாயிரத்தி எழுநூறு கோடி எரிச்சலாக இருக்கு சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டு போக முடியல வீட்டெல்லாம் வைக்க முடியல யார்கிட்டையும் எப்படி சினிமா பார்க்க வருவான் நீங்களே சொல் நீ இரநூறு தேட்டர் போடு நான் ஒரு தேட்ரு போடு காலியால ஓடுது காலம் என்ன சொல்லுவார் சார் பத்து பேர் இல்லையா காசு ஆடி வரும் மக்கள்கிட்ட இருக்க விட்டா அதனால இந்த மத்திய அரசும் மாநில அரசும் நாளைக்கு ஒரு சட்டம் போடணும் எல்லாரும் பேங்க் பேலன்ஸ்லயும் ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்துகிட்டே இருக்கணும் போடு நீனா இருபது லட்சம் கோடியை வச்சுட்டு உக்காந்துருக்கியப்பா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் அந்த காசை வச்சு என்ன புடுங்க போறீங்க நீங்க எங்களுக்கு கொடுங்க பழைய இருக்கிறதுக்கு மானியம் கொடுங்க இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி பேசினாங்க பத்தில் ஒன்று ஓடும் ரெண்டு அசல் வரும் இது சிரி சிரி மாய ஒரு கேம்னிங் தான் அது வேற ஆனால் இவ்வளோ குடும்பம் செலவு பண்ணுது இப்போ பாருங்க ஐயா மோடி அவர் சொல்லுவாங்கல்ல திருப்பி திருப்பி ஏன் வர வாசி தேவ குடும்பம் எங்க அமெரிக்காவில் போய் சொல்லுவார் அதாவது உலகம் எல்லாம் என்னோட உறுப்பினர்கள் ஏன் குடும்பம் அப்படின்னு சொல்லுவார் இந்த பாரு ஒரு பாய் எடுக்கிறாரு ஒரு கான் பேசிருக்கேன் ஒரு ஜான் ரிலீஸ் பண்றாரு இது தமிழ்நாடுன்னு இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவே இப்படி இருந்தா தான் இந்த நாடு உருப்படும் இல்லைங்களா எனக்கு தோன்றதை சொல்லிட்டேன்ப்பா ஆ இது ரொம்ப அழா கொசும இந்த அம்மா பண்ணுது கந்து வெட்டிக்கு கந்து வெட்டிக்கு இந்த படத்தில் கந்து வெட்டிக்கு அது எப்படி நீங்கள் படம் பார்த்தீங்க நானே பார்க்கல ஏப்பா யாருப்பா நம்ம அம்மாவுக்கு போட்டு காமிச்சது ஆ இந்த கவர்மெண்ட் வாங்குற கந்து வட்டியை விட வாடா அடா நானாக ஜிஎஸ்டிக்கு ஏன்னா கணக்கு போடுங்கப்பா எவ்வளோப்பா வாங்குறீங்க ஏக போட்டு வாங்க பதினெட்டு பர்சன்ட் ரொம்ப நீ வேணாம் தண்ணி வேணாம் நீ தண்ணி தான் கொடுப்பேன் நான் ரம் அடிச்சுன்னு சொல்லுவோம் ரொம்ப வேணாம் எல்லாம் மேடையில் அந்த காலத்தில் எல்லாம் பண்ணோம் தெரியும் தெரியும் ஆமாம் சரி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் நல்லா இருக்கணும் அரசாங்கத்தை எடுத்து கேள்வி கேளுங்க கேள்வி கேட்க நமக்கு உரிமை இருக்குது நம்மள்கிட்ட பேங்க் பேலன்ஸே இருக்க விட மாட்டேங்கிறாங்க பேங்க்கில் அக்கௌண்ட்டும் போட முடியல இருக்கிற காசு எல்லாம் அது என்ன மினிமம் பேலன்ஸ் வைக்கலையா அந்த விளக்கம் நான் எழுதிக்கல விளக்கமாகத்துக்கிட்ட தான் அடிக்கணும் ஏண்டா அந்த இப்போ பதிஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த இது கிடையாது என்ன காசு ஒரு நூற்றம்பது ரூபா இருந்தால் கூட அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு நமக்கு கிடைக்கும் இப்போ இருக்கிற காசை குறைந்தா பண்ணிடுறான் தெரியாதனமாக பணத்தை போட்டால் அவன் இப்போ சொல்ல வந்தேன் அப்படியே விட்டுட்டேன் இந்த ரெண்டு லட்சம் ரூபா போட்டேன் இல்லையா இன்சூரன்ஸ்க்காரன் அதோடு சேர்த்து இருந்த காசையும் பிடிக்கிட்டான் ஏன்டா நான் கையெழுத்து போட்டது ஆட்டோமேட்டிக்காக அவன் எடுத்துக்குவானான் ராக் கொள்ளைக்கார மாதிரி நடத்தினுக்கு இந்த பேங்க் இதெல்லாம் உதைக்கணும் அஜித் ஒரு படத்தை நல்லா சொல்லியிருப்பார் ஸோ மகா கந்தன் டைரக்டர் மகா கந்தன் மகா கல்ஜனா தான் இருக்கக்கூடாது மகா கந்தனா இருக்கலாம் இல்லையா கந்தா கடம்பா கதிர்வேளா ஞான பண்டிதா அப்பனை முருகா ஐயா மேல கூப்பிடுங்க நல்லா ஓட வைப்பாங்க நான் என்ன பண்ண போறேன் நல்லா இருந்தா ஓட போகுது ஆமா நல்லா தான் இருக்கிறான் ஆமா நடந்தா ஒரு ஏதோ நெருப்பு கோழி மாதிரி நடப்பாரு அதை அன்னைக்கு பார்த்து நானே பயந்துட்டேன் அது உருவக்கே செய்யக்கூடாது நம்ம அது என்ன ஆத்திரம்னா நான்லாம் காசு கொடுத்து எலெக்ஷன்லேருந்து ஜெயிக்கிறேன் தோக்குறேன் ஒன்றுமே இல்லாமல் நோக்காமல் நோம்பு கொண்டு வந்த மக்களை வாட்டி வைக்கிறாங்க அதனால தான் நம்ம வெறுப்பு உங்களில் ஒருத்தனா நான் இந்த வெறுப்பை பதிவு பண்ணுறேன் சினிமா நல்லா தான் மக்கள் நல்லா வாழ்வாங்க மக்கள்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இருக்கணும் அந்த எல்லாம் சினிமாவுக்கு தூக்கணும் மானியங்கள் கொடுக்கணும் இல்லையா நன்றி வணக்கம் போயிட்டு வரேன் ஜாலியாக இருங்க சந்தோஷமாக இருங்க நன்றி நன்றி வணக்கம் Thank you.